வணக்கம். காதல்னா என்ன? What is love? ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க. அந்த பிரியாணி ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பிரியாணி பண்ணது யார், இதில் என்னென்னலாம் சேர்த்துருக்காங்க, எப்படி பண்ணுறது அப்படின்னு நமக்கு தோணும். சாதாரண பிரியாணியை அது எப்படி செய்யப்பட்டது, எதற்காக செய்யப்பட்டது, யார் மூலமாக செய்யப்பட்டது, அந்த பிரியாணி செய்யப்பட்டதன் நோக்கம் என்னங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இந்த மனித எண்ணம் தோன்றின காலத்திலிருந்து இந்த காதல்ங்கிறது காலங்காலமாக நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக இந்த காதலோட நோக்கம் என்ன? காதல் ஏன் உருவாக்கப்பட்டது? காதல் ஏன் மனிதர்களிடம் கொடுக்கப்பட்டது? இந்த காதலுக்கு என்ன தான் வேணும்? இப்படி எந்த கேள்விகளுக்குமே நம்ம பதில் தெரிஞ்சிக்காமல் காலங்காலமாக லவ் பண்ணிகிட்ருக்கோம். One side, two side, half side, one by two, three by four, இப்படி டிசைன் டிசைனாக லவ் பண்ணிகிட்ருக்கவங்க, லவ் பண்ண போகிறவங்க, லவ்னு ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கவங்க, லவ்னு ஒன்றத்தை எப்படியாவது பண்ணிடணும்னு நினைக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குள்ளும் இருக்கிற பல கேள்விகளுக்கு இந்த சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸில் நம்ம எல்லாருமா சேர்ந்து அதுக்கான பதிலை தேடுவோம். இவர் தான் குரங்கிலிருந்து முதல் முதலாக வந்த மனித ஆண், இவங்க தான் குரங்கிலிருந்து முதல் முதலாக வந்த மனித பெண். இன்னும் பேர் வைக்கல, ஏதாவது நல்ல பேராக சஜஸ்ட் பண்ணுங்கள். சினாரியோ ஒன், ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விவாதம், யார் யார் அதிகமாக லவ் பண்ணுறாங்கன்னு. அந்த விவாதம் முத்தி போய் ஒரு கட்டத்தில் எனக்காக நீ உயிரை கொடுப்பியா அப்படின்னு அந்த பெண் கேட்குறாங்க. தன்னுடைய காதலை ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த ஆண் தன்னோட உயிரை கொடுத்து காதலை ப்ரூவ் பண்ணிவிட்டு இவன் பூலோகத்தை விட்டே போயிடுறான். சினாரியோ டூ, ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க. திடீர்னு ஏதோ சண்டையில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சு போன வருத்தத்தில் ரெண்டு பேருமே தனித்தனியாக தற்கொலை பண்ணி செத்து போயிடுறாங்க. தேர்ட் சினாரியோ, ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதில் ஒருத்தர் நான் இல்லாமல் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு இன்னொருத்தரை மட்டம் பண்ணிடுறாங்க. Scenario four,
I am not satisfied. இவெல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கணும்? செத்த தொலை.
சினாரியோ ஃபைவ்.
எனக்கே துரோகம் பண்றியா? சாவுடா.
நீங்கள் மேலே பார்த்த சினாரியோக்கள் எல்லாமே காதல் மரணங்கள். மரணங்கள் மனிதர்களுக்கு வருவது இயற்கை. பொதுவாக மனிதர்கள் எதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவாங்கன்னா, முதல்ல பணம், அடுத்தது கடவுள், அடுத்தது பதவி. இவங்களே உருவாக்கிட்ட ஒரு விஷயத்தை வச்சு இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு இவங்களுக்குள்ளேயே மடிந்து போவார்கள். இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் காதலுக்காக சாகிறதுங்கிறது இயற்கையோட ஒட்டாமலே இருக்குது. இதில் முரண் என்னென்னா, அந்த காதலை நமக்கு கொடுத்ததே அந்த இயற்கை தான். இயற்கையே நமக்கு அந்த காதலை கொடுக்கணும். இயற்கை எப்பவுமே உயிரினங்களுக்கு சர்வைவ் ஆகிறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் கொடுக்கும். ஒரு சிட்டிகை உப்பு கூட ஜாஸ்தி ஆகாது, அந்த அளவுக்கு கரெக்டாக குக் பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இப்படி எக்கச்சக்கமாக மசாலாக்கள் நிறைந்த இந்த காதலை எதுக்கு இந்த காதலை டப்பாவோட தூக்கி கவுக்கணும்? அந்த ரெக்கை கொடுங்களேன். நோ, எண்பது கிலோ வச்சுக்கிட்டு ரெண்டு அடி கூட பறக்க மாட்டேன். கொம்பாவது கொடுங்களேன், சண்டை போட யூஸ் ஆகும். கொம்பில் மாட்டி திருப்பின கழுத்து திருகி செத்து போயிடுவேன். மூடிட்டு நான் கொடுக்குறத மட்டும் வாங்கு.
இப்படி இயற்கை நமக்கு கொடுத்த நீளமான கைகள், நீளமான கால்கள், நீளமான உறுப்புகள்,
நீளமான ம்
சரி தேவையான
என்னது
குட்டியான, இப்படி இயற்கை மனித இனத்தை குக் பண்ணும்போது அவன் உயிர் வாழ்வதற்கு தேவையான என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக படைத்த இயற்கை இந்த குரங்கு குப்பன்கள் மண்டைக்குள்ள காதலை விதைத்ததற்கான காரணம் என்ன? இயற்கை எந்த அளவுக்கு நம்மளை ரொம்ப நுணுக்கமாக வடிவமைச்சிருக்குங்கிறத பார்த்தா, உதாரணத்துக்கு நம்மளை சில பேர் லெஃப்ட் ஹேண்டராக இருப்பாங்க. அது ஒரு சின்ன டெக்னிக்கல் கிளிச், அதனால பெருசாக உயிர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இயற்கையாகவே மனிதர்களில் சில வேறுபாடுகள் இருக்கலாம். உயரமாக இருக்கலாம், குள்ளமாக இருக்கலாம், குண்டாக இருக்கலாம், ஒல்லியாக இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், ஒயிட்டாக இருக்கலாம். இதெல்லாம் அந்தந்த காலநிலை சூழலுக்கு ஏற்ற மாதிரி உயிர் பிழைக்க சூரிய ஒளி ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய குளிர் பிரதேசங்களில் வாழ்கிற மனிதர்களுக்கு தோலில் இருக்கக்கூடிய மெலனின் கம்மியாக இருந்தால் அவனால் அதிகமாக சூரிய ஒளியை உள்வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறதுனால அவன் உடம்புல இருக்கிற மெலனினை குறைச்சி அவனை வெள்ளையாக்கி இருக்கு. அதே சூரிய ஒளியில் காஞ்சி கருவாடாகக்கூடிய அளவுக்கு இருக்கிற பிரதேசங்களில் மெலனினை அதிகமாக்கி அவன் தோலை கருப்பாக்கியிருக்கு. இந்த அளவுக்கு மனிதர்களை வாழ வச்சு ஆக வேண்டும்னு ரொம்ப நுணுக்கமாக வேலை பார்த்த இயற்கை காதலை எங்கிருந்து தேடி எடுத்தது? காதல்னா என்ன? ஸோ
நேச்சர் கிட்ட சொல்லி என்னோட ஸ்கின் டோனை கொஞ்சம் பிரைட் பண்ணி விடுங்களேன்.
பண்ணலாம், கொஞ்சம் டைம் ஆகும், பரவாயில்லையா?
எவ்வளோ டைம் ஆகும்?
ஒரு சில பில்லியன் ஆண்டுகள் ஆகும். இந்த மனித இனம் உயிர் வாழ்கிறதுக்கு மூளை தேவைப்பட்டுச்சு. அதனால் மற்ற உயிரினங்களை விடவும் கொஞ்சம் ஜாஸ்தியான கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிற மூளையை இயற்கை நமக்கு கொடுத்துச்சு. அந்த மூளையின் காரணமாக அறிவு வந்துச்சு.
இங்கேருந்து குறி வச்சு கரெக்டாக கண்ணை பார்த்து எய்ம் பண்ணி A square plus B square is equal to length breadth distance is equal to momentum of inertia.
கரெக்டாக ஷூட் பண்ணால் இன்றைக்கி மான் கறி dinner.
Wow, what a beautiful girl.
மனிதனோட சர்வைவல் திறனுக்காக படைக்கப்பட்ட மூளை அறிவானதாக பரிணமித்ததோடு அல்லாமல் காதலானதாகவும் பரிணமித்திருக்கிறது. சர்வைவல் மோடில் உணவு தேவைக்காக பயன்படுத்த வேண்டிய மூளையை பக்கத்தில் போயிட்டு இருந்த ஜெஸ்ஸியை பார்த்து டைவர்ட் ஆகிற அளவுக்கு இந்த காதல் அவனை இயற்கைக்கு மாறானதாக தள்ளுதுன்னா இந்த காதலோட பர்பஸ் தான் என்ன? காதல் நல்லதா கெட்டதா? What is love? Naturally, scientifically, logically, philosophically, sexually, unapologetically காதல்னா என்ன? அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம். ஒரு சின்ன வேலை.